பெற்றோர்களே, அருள் கூர்ந்து உங்களுடைய குழந்தைகள் ஏதேனும் ஒரு துறையில் வளர்வதற்கு நீங்கள் ஊக்கம் அளிக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் நம்முடைய குழந்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவது, ஒரு தென்னை மரத்தில் பலாப்பழமும் வர வேண்டும், மாம்பழமும் வர வேண்டும், தேங்காயும் வர வேண்டும், வாழைப்பழமும் வர வேண்டும், ஆப்பிள் பழமும் வர வேண்டும் என்று விரும்புவதற்கு இணையானது நம்முடைய குழந்தைகள் எல்லா நிலைகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது. எனவே நம்முடைய குழந்தைக்கு என்ன மாதிரியான திறமை இருக்கின்றது, அவர்களுக்கு எதில் விருப்பம் இருக்கின்றது என்பதை கண்டறிந்து அந்த துறையிலே அந்த விருப்பத்தின் பேரிலே அவர்களை இயங்க வைப்பதுதான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான எளிமையான வழி. எனவே இருக்கின்ற எல்லாவற்றிலும் அவர்களை நுழைத்து அவருடைய உழைப்பை வீணடித்து நம்முடைய பணத்தை வீணடித்து நாம் ஒரு வளர்ச்சியை அவருடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடாது. அவர்களுக்கு என்ன திறமை இருக்கிறது, என்ன விருப்பம் இருக்கிறது என்பதை பார்த்து அதற்கு தகுந்தாற் போல நாம் அவர்களை பழக்கப்படுத்தினால், பயிற்சி அளித்தால் அவர்கள் மிக எளிமையாக, மிக முழுமையாக, மிக நிறைவாக நம்முடைய வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு துணையாக இருப்பார்கள். அவர்களும் வெற்றி பெறுவார்கள், இந்த சமுதாயத்திற்கும் அவர்கள் துணையாக இருப்பார்கள். எனவே இந்த அடிப்படையை மனதில் வைத்துக்கொண்டு நாம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். நன்றி.